அருமை தோழர்களே, மண்ணுக்கான விடுதலையை ஒருவேளை காந்தி தலைமையேற்று நடத்திருக்கலாம். பகத்சிங்கின் வரலாறு அதிலே மறைக்கப்பட்டதாக விவாதங்களை நாம் நடத்திக் கொள்ளலாம். மண்ணுக்கான வரலாறு, புறப்பகை, வெளியே இருந்து வந்த பகையை விரட்டியடித்த வரலாறு ஆகஸ்ட் பதினைந்தோடு முடிந்து விட்டது. ஆனால் அகப்பகையாகிய சனாதனத்தை எதிர்த்த ராவணன் தொடங்கி, நந்தன் தொடங்கி, பேரறிவாளர் புத்தர் தொடங்கி, அரசமைப்பு சாசனத்தை வடிவமைத்த புரட்சியாளர் அம்பேத்கர் வரை முன்னெடுத்து வந்த அந்த விடுதலை தேரை இன்று இந்தியா முழுவதிலும் வெளிச்சமாய் கொண்டு வந்து நிறுத்தி இருப்பவர் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் Thiruma அவர்கள்.